விஞ்ஞானம், மெஞ்ஞானம். விஞ்ஞானம் என்பது அறிவியல், ஆராய்தல். அந்த ஆராய்ந்து அறிந்தவர்கள்தான் விஞ்ஞானிகள். ஆங்கிலத்திலே they are scientist என்று சொல்வார்கள். சயின்ஸ் மூலம் என்றால் விஞ்ஞானம்தான். அதை அறிந்தவர்கள்தான் விஞ்ஞானிகள். இந்த 15ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் விஞ்ஞானமே வளர்ந்தது. அந்த அணுக்கொள்கை வந்தது. இந்த எலிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய உலோகங்கள், அலோகங்கள், அதனுடைய பயன்பாடு, அதை எப்படி பிரித்து எடுப்பது, அதுபோல தாவரவியல், விலங்கியல், இப்படி வளர்ந்ததுதான் பூலோகம், மண்வளம், வானவியல், இது எல்லாமே 15ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இந்த விஞ்ஞானமே வந்தது. அதற்கு முன்பு விஞ்ஞானம் இருந்ததா இல்லையா என்றால் நிச்சயமாக இருந்தது. விஞ்ஞானம் என்ற பெயரில் இல்லை. ஆனால் விஞ்ஞானிகள் என்று சொல்லப்படாத அவர்கள் இருந்தார்கள். யார் அவர்கள் என்றால், மண்ணை எடுத்து தண்ணீரை குழைத்து அதிலிருந்து சக்கரத்தை எடுத்து அதிலிருந்து அவர்கள் பானையை உருவாக்கியவர்கள்தான் முதல் விஞ்ஞானிகள். மரத்தை எடுத்து, நாம் உபயோகிக்கக்கூடிய மரத்தை எடுத்து அதை வெட்டி அதை துண்டு துண்டாக்கி அது சக்கரத்தை வைத்து அதிலிருந்து தான் இந்த மண்ணிலிருந்து மண்பாண்டங்களை அவர்கள் தயார் செய்தார்கள். ஆதலினால் முதல் விஞ்ஞானிகள் யாரென்றால் இந்த தச்சர்களும் குயவர்களும் தான், மற்றவர்கள் அல்ல. ஏனென்றால் நமது சிந்து சமவெளி நாகரிகத்தை எடுத்து அகழ்வாராய்ச்சி செய்த பொழுது அங்கே பானை ஓடுகள் கிடைத்தது, முதுமக்கள் தாழிகள் கிடைத்தது, மற்ற மணி பொருள்கள், கடலிலே இருக்கக்கூடிய சங்கு பொருள்கள் எல்லாம் கிடைத்தது. இது சிந்து சமவெளி நாகரிகம். கீழடி நாகரிகத்தில் பணத்திலே, அதாவது பானையிலே ஆதன் என்ற எழுத்தை எழுதி வைத்திருந்தார்கள். யார் அவர்கள்? குயவர்கள்தான், வேறு யாரும் எழுதவில்லை. நான் எழுதினேன், எனக்கு தமிழ் தெரியும், எனக்கு எழுதத் தெரியும், பேசத் தெரியும் என்று பானை மீது கீறி எழுதினான். முதலில் கீறல் கீறலாக எழுதினான். பிறகு கொஞ்சம் சுத்தமாக ஆதன் என்ற பெயரை எழுதினான். அங்கே எப்படி அதை கிடைத்தது என்றால், இந்த கீழடியிலே, வைகை கரையிலே, சமவெளியிலே அவர்கள் தோண்டிய பொழுதுதான் கிடைத்தது. இப்பொழுது ஒரு 100 வருடங்களுக்குள்ளாகவே இந்த 19ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் நமக்கே தெரிய வந்தது. அந்த அளவிற்கு விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறார்கள் என்றால் அவர் மற்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நமக்கும் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தெரிந்த பிறகு அங்கே ஆச்சரியம் நமக்கு இல்லை. ஏனென்றால் நமது தமிழர்கள் மூளையிலே அறிவாளிகளாக இருந்துள்ளார்கள் என்பதுதான். அறிவுள்ள சமூகமாக ஒன்று இருந்தது என்றால் அவர்கள் தமிழர்கள்தான். வணிகம் செய்வதற்காக, வாணிபத்திற்காக அவர் பல நாடுகளுக்கு சென்றவர்கள் தமிழர்கள். உலகெங்கிலும் தமிழ்மொழி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் உதாரணமாக சில பெயர்களை சொல்கிறேன். குவாத்திமாலா என்ற ஒரு தீவிலே ஒரு இருக்கிறது. அந்த தீவிலே குவாத்திமாலா என்று மாலா என்ற பெயரே தமிழ் பெயர்தான். தென் அமெரிக்கா நாட்டில் பெரு என்ற ஒரு நாடும் இருக்கிறது. பெரு பெரியவர், பெரு பெருசு, தமிழ் எழுத்துதான். இது போல உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலுமே தமிழ் கலந்து இருக்கிறது. ஊர் என்ற பெயர் பல இடங்களில் இருக்கிறது. இப்போ உதாரணமாக பெரம்பூர், அரியலூர், இப்படித்தான் எல்லா இடத்திலுமே ஊர் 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 என்றே வரும். அப்படி பல நாடுகளில் இருக்கிறது. சேலம் என்ற இடம் அமெரிக்காவிலே இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாத எனக்கு தெரியாது. சேலம் என்ற ஒரு இடம் அமெரிக்காவில் இருக்கிறது. இங்கிருந்து அங்கே போயிருக்கிறார்கள். ஆதலினால் இந்த தமிழ் வார்த்தைகள், தமிழ் மொழி, இந்த விஞ்ஞானிகள் தமிழர்கள்தான். அதிகமான விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டில்தான். சிவன் என்ற ஒரு விஞ்ஞானியும் இருக்கிறார். இன்னும் பல விஞ்ஞானிகள் வானத்தை ஆராய்ந்தார்கள். நிலவிற்கு எப்படி போக முடியும் என்று யோசித்தார்கள். அதற்கான ராக்கெட்டுகளை தயாரித்தார்கள், விண்கலங்களை தயாரித்தார்கள், அதற்காக பாடுபட்டார்கள். அப்படி ஒருபட்ட விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டில்தான் அதிகமாக இருந்துள்ளார்கள். ஏனென்றால் அவசியம், ஆராய வேண்டிய அவசியம் அவர்களுக்குத்தான் ஏற்பட்டது.
எனவே நண்பர்களே, இந்த விஞ்ஞானம் என்பது, மெய்ஞானம் என்பது வேறு. எனக்குள் என்ன இருக்கிறது அதை அறிவது மெய்யியல், மெய்ஞானம். நான் யார், எனக்குள் என்ன இருக்கிறது, நான் எப்படி வந்தேன், எனக்கு என்னுள் என்ன இருக்கிறது, கடவுள் என்பது இருக்கிறாரா இல்லையா, அது எங்கே இருக்கிறது, கல்லிலா மண்ணிலா அல்லது சொல்லிலா மரத்திலா, எங்கே இருக்கிறது என்றால் உனக்குள் தான் இருக்கிறது. கலந்து உள்ளே சென்று பார், நீ அந்த கடவுளை அறியலாம். அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னார்கள். ஆதி சங்கரர் சொன்னார். அகம், அகம் என்றாலே உடல், அகத்திணை புறத்திணை என்று சொல்வார்கள் ரெண்டு திணைகளை. அப்படி அகம் என்பது நமக்குள் உடலுக்குள் இருப்பதுதான் அகம். அக 400 புற 400 என்றெல்லாம் தமிழில் சொல்வார்கள். அப்படி என்றால் அகம் என்பது உடல்தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்கின்றாலே திருமூலர், அதைத்தான் அவர் சொல்கிறார். சிவம் என்பது கடவுள் அல்ல, சிவபெருமான் அல்ல, அது யோனி லிங்கம். யோனியும் லிங்கமும் சேர்ந்து ஒரு இணைப்பு தான், அது உற்பத்தியின் அடையாளம். எல்லோரும் அதைகள் மாற்றிவிட்டார்கள். ஏனென்றால் இன்று லிங்கம் மட்டுமே உலகெங்கிலும் பல இடத்தில் இருக்கிறது. இந்தியாவில் பல சிவலிங்கம் இருக்கிறது. அவர்கள் சொல்வார்கள் சிவலிங்கம் என்று சொல்வார்கள். சிவன் யார், எங்கிருந்து சிவம் வந்தது? திருமூலரை எடுத்துக்கொண்டால் போதுமே. சிவம் என்று உனக்குள் இருக்கிறது, உன் உயிர்தான் சிவம், உனக்குள் தான் சிவம் இருக்கிறது. இவைகள் எல்லாம் மாற்றிவிட்டார்கள், மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். என்ன சொல்வது, அவர்களுடைய ஞானம் அவ்வளவுதான். ஏனென்றால் இப்படி அவர்கள் எல்லாம் மாற்றிவிட்டார்கள். இதோ வரும் வழியிலே அவர் கோயிலுக்கு வழியாகத்தான் வந்தேன், சிவா விஷ்ணு கோயில். அப்படி தீபத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் சுற்றி சுற்றி சங்கூதி வந்தார்கள். இப்படித்தான் நடக்கிறது. மக்களை மாற்றிவிட்டார்கள். அவர்கள் மெய்ஞானத்தை மறந்து விஞ்ஞானத்தையும் விட்டு அவர்கள் உருவ வழிபாட்டிற்கு போய்விட்டார்கள். உருவ வழிபாடுகள் தான். எந்த கோயிலுக்கு சென்றாலும் அங்கே ஏதாவது ஒரு கற்சிலை இருக்கும். ஒன்று விஷ்ணு என்பார்கள், விஷ்ணுவின் அவதாரம் என்பார்கள், சிவன் என்பார்கள், சிவனுடைய அவதாரம் என்பார்கள், முருகன் என்பார்கள், முருகனுடைய பல வடிவங்கள் சொல்வார்கள், பிள்ளையார் என்பார்கள், அம்மன் என்பார்கள் என்று பல உருவங்களில் வைத்து அவர்களை அவர்கள் வழிபடுகிறார்கள். உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வீகத்தை மறந்துவிட்டு கல்லை வணங்குகிறார்கள். என்ன வேடிக்கை, விசித்திரமான பழக்கமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களுக்கும் அந்த ஞானம் இருக்கும், உங்களுக்கும் போற்றுதல் இருக்கும். நீங்களே நீங்கள் அதை கண்டுகொள்ளுங்கள். எது விஞ்ஞானம் எது அல்லது அறிவியல் எது, மெய்ஞானம் எது என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் பெரியார் நகரில் தான் இருக்கிறேன்.